வேதம் இறைவன் திருமேனி. சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. arutperunjothi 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 arutperunjothi. அருட்சிவநெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் arutperunjothi. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய arutperunjothi. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய arutperunjothi. ஈனமின்றி பர திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்றோங்கிய arutperunjothi. ஊரை மானம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசு செய்தோங்கும் arutperunjothi. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தருமாக்கையும் ஆக்கமும் அருளிய arutperunjothi. எல்லையில் பிறப்பெனும் இரும் கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய arutperunjothi. arutperunjothi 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 arutperunjothi. வேதம் இறைவன் திருமேனி. சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. நாவுக்கு பெரியதாக உலகம் இல்லை. கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த வேத கலைவாணி இப்படி நம் நாவில் இருக்கும்படி நம் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் இறைவனின் எண்ணம்.
arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. இந்த ஒரே வரியில இறைவன் யார் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். arutperunjothi ஒரு மிகப்பெரிய அருளை நமக்காக கொடுத்த கருணை உள்ளம் கொண்டவர். தனிப்பெரும் கருணை, ஒப்பற்ற கருணை, யாராலும் வழங்க முடியாதது இறைவன் ஒருவனால் இப்படி நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. அப்பேற்பட்ட அந்த அறிவு மாணிக்கத்தை பெற்றுக்கொண்டு நாம் அதை பயன்படுத்தாமல் வைத்திருந்தால் அப்போது அந்த குற்றத்திற்கு நாம் ஆளாக நேரிடும். ஆகவே அந்த பிரகாசமான ஜோதியை நாம் இப்படி உளமாற கண்டு வாயார அதை பாடி நாம் அதை சிந்திக்கும் போது ஒரு சும்மா இருக்கிற சுகம், எல்லாவற்றையும் இறைவனிடத்தில் விடுவதுதான் சும்மா இருப்பது. அப்படி அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு மனதை அமைதிப்படுத்திக் கொள்வதுதான் மனித வாழ்க்கையினுடைய ஒரு கடமை, ஒரு நோக்கம். சரி, அருட்சிவ நெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெரும் ஜோதி. எப்பேற்பட்ட நெறி சிவநெறி. ஏனென்றால் ஒரு விலங்கையும் இப்படி மனிதனாக ஆக்கி அதை எடுத்து பேச வைக்கிறதே, அப்ப அது எப்பேற்பட்ட தவ நெறியாக இருக்கும். நம்ம தவம் அப்படின்னா அமைதியா கண்ணை மூடிட்டு அமைதியா உட்கார்ந்துருப்பாங்க அப்படின்னு தானே நினைச்சுக்கிறோம். அப்படி உட்கார்ந்துருந்தா இப்படி அகவல் இவ்வளவு எழுதியிருக்க முடியுமா? ஒரு thiruvarutpa ஒரு பைபிள் மாதிரி ஆறு thiruvarutpa எழுத ஒருவர் எத்தனை மணி நேரங்கள் அந்த தவத்தில் ஈடுபட்டிருக்க வேண்டும்? அப்ப தவம் என்பது இறைவனை பற்றி நினைப்பது, அவரை பற்றி இப்படி பெருமையாக பிறருக்கு காட்டுவது, அவரை பற்றி வாழ்நாள் முழுவதும் அவரையே உயிர் மூச்சாக சுவாசிப்பது. அந்த நினைவில் பல கோடி எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கடலில் இப்படி இறை நினைவை மட்டும் மிதக்க விடுவது, இது பேர் தான் தவம். அப்ப அவங்க அந்த தவத்தை எப்படி செய்திருக்கிறார்கள் என்று அந்த நூட்க நூல்களை பார்த்தாலே, அதனுடைய அந்த விரிந்த தன்மையை பார்த்தாலே நம்ம புரிந்து கொள்ளலாம். ஒரு அகவலை ஒரு நாளுக்குள்ள நம்மால இந்த arutperunjothi அகவலையே படித்து முடிக்க முடியாதே, அதற்கு ஒருவர் எத்தனை நேரம் செலவழித்திருக்க வேண்டும். அதில் ஊறி திளைத்து அந்த ஒரு வார்த்தை மீண்டும் திரும்ப வராத அளவுக்கு ஒருவர் இறைவனை பற்றி இப்படி எழுத முடியும் என்றால் அவர் நிச்சயமாக இறைவனிடத்தில் தானே இருக்கிறார். அதனால தானே கண்டு எழுதுகிறார், கண்டதை எழுதி கொண்டிருக்கிறார். இப்படி அந்த ஜோதியில் அவர் எப்போதோ இணைந்து விட்டார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாமும் இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை வாழக்கூடிய நாட்களில் தினம் ஒரு அணு அளவேனும் அந்த அருட்பெரும் ஜோதியினுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி. ஆரணம் என்பது வேதம், ஆகமம் என்பதும் வேதம். அப்ப அந்த ஆகமமாகி நிற்கின்ற, ஆகமமாகி நின்று அருள்வாய் அப்படின்னு நம்ம சிவபுராணத்துல படிக்கிறோம். அப்ப அப்பேற்பட்ட அந்த வேதம், வேத வடிவானவன், ஞான வடிவானவன், அதைத்தான் ஜோதி ஜோதி என்று ஒவ்வொரு வரியிலும் வர்ணிக்கிறார். இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய். ஒரு நரியும் நரிவுள்ளும் நாராயணன் இருக்கிறார், ஒரு மனிதனுள்ளும் நாராயணன் இருக்கிறார். அப்ப இதுல கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று பார்ப்பவர்கள் தான் மட்டமான மனநிலையை எடுத்துக்கொள்கிறோம். ஆகவே இறைவன் சகல ஒரு உயிர் ஜீவன்களிலும் இருக்கிறார். உணர்ந்தவர்கள் அது மேன்மை அடைய முடியும். உணராதவர்கள் பிறப்பெனும் பெருங்கடலில் நீந்திக் கொண்டே எல்லையில்லாத ஒரு வாழ்க்கையாகிடும். அந்த பிறப்பு, அந்த பிறவி எடுப்பது என்பது ஒழியவே ஒழியாது ஞானத்தை இப்படி விரும்பும் வரை. ஆகவே நாம் செய்யக்கூடிய அந்த புண்ணியம்தான் நம்மை கரையேற்றுகிறது. இப்ப எளிமையாக நாம் புண்ணியம் செய்யத்தான் கடை விரித்தார்கள். கடை விரித்தேன் கொள்வாரில்லை கட்டிவிட்டேன். அப்ப கடை எடுத்துட்டு அவங்க போல, அந்த கடையை இப்படி திருவருட்பாவாக விரித்து வைத்திருக்கிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் நாம் வாங்கி கொள்ளலாம். நாம வாங்குறது இல்லைன்றதுதான் உண்மை. அப்ப காதுள்ளவன் கேட்க கடவன். அப்ப வாங்க வாங்க வள்ளல் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், அந்த குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அப்பேற்பட்ட அந்த ஒரு அறிவு மாணிக்கம். ஊக்கமும் உணர்ச்சியும் மொழிதரும் மாக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் ஜோதி. எப்பேற்பட்ட ஊக்கம் வேண்டும் ஒருவனுக்கு. இந்த ஞானத்தை அறிந்து கொண்டவர்கள் எத்தனையோ கோடி பேர், நிலைத்து நின்றவர்கள் ஒரு சிலர். இப்ப வாழ்க்கையில இன்பம் வர போதிலும் துன்பம் வந்த போதிலும் எது வந்த போதிலும் எது போன போதிலும் இதுல நிலைத்து நிற்பது பேர் தான் தவம். அதுதான் தவ எல்லை. அப்ப எல்லையில் பிறப்பெனும் இரும் கடல் கடத்தி என் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. அல்லல் அல்லல், இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய அல்லலான வாழ்க்கை இது. அப்ப அந்த அல்லலான வாழ்க்கைன்னு நாம இன்னும் தெரிந்து கொள்ளாம இருக்கிறோம். அப்ப இன்னைக்கு மகிழ்ச்சி வருதா, அந்த மகிழ்ச்சி மூலமா பெரிய துன்பம் காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு நினைச்சது கிடைச்சிடுச்சா, கிடைச்சோன்னா அது நம்ம பாடா படுத்த போதுன்னு அர்த்தம். ஆகவே இந்த உலக வாழ்க்கையில் மூழ்கி கொண்டிருந்தால் அந்த கடலில் மூச்சு விட முடியாது. இந்த பிறப்பெனும் கடலை கடந்து மரணமில்லா பெருவாழ்வு வேண்டுமென்றால் இந்த அறிவை நாம் சற்று உணர வேண்டும். நம்முள் நம் இதயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை இப்படி அந்த ஜோதி வடிவானவன், அறிவு ஜோதி வடிவானவன், கண்ணில் காணக்கூடிய ஜோதி அல்ல, அது புருவமத்தி என்று சொல்லக்கூடிய அந்த நெற்றிக்கண்ணில் ஞானக்கண்ணால் காணக்கூடிய ஜோதி. அப்ப புருவ மத்தியில் இறைவனை கண்டேன் சொன்னது என்னன்னா, அறிவு அந்த ஒரு பக்கம் இந்த ஒரு பக்கம் ஆட்டம் ஆடிட்டே இருக்கும். எப்போதும் உலக நினைவிலேயே ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருந்தது. அப்புறம் ஞானத்தை விரும்பி அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் அந்த பக்கம் ஒரு ஆட்டம் ஆடும். அப்புறம் அதை ஒத்துக்கொண்ட பிறகு, அதில் விருப்பம் அப்படி ஊறி திளைத்த பிறகு அப்படியே அந்த பக்கம் போய் அது நிலைத்து அந்த நடுமத்தியில நின்றோம். இதுதான் புருவ மத்தியில் இறைவனை காண்பது. அப்ப உலக வாழ்க்கையானது நமக்கு, நாம் அதனால உலக வாழ்க்கை விட்டு எங்கேயும் ஓடிவிட முடியாது. இந்த வாழ்க்கை வாழும்போது எல்லாவற்றையும் விட இறைவன் அந்த அறிவு கண், அந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண் விசாலமாக தெரிவதுதான் அந்த புருவ மத்தியில் இறைவனை காண்பது. அப்ப இப்படி அந்த அறிவு எல்லைக்கு சென்று வள்ளலாரோடு இப்படி அவருடைய துணையை பற்றி கொண்டு ஒருவன் அந்த பாதையில் நடந்து சென்றாலே போதும், நிச்சயமாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவனை இங்கிருந்தே காணலாம். எளிமையாக அவரோடு பேசலாம், அவரோடு ஒரு துன்பமில்லாத அமைதியான வாழ்வு வாழலாம். இது இந்த அடிமையினுடைய சுப அனுபவம். இந்த வேதக்கலையை எனக்கும் பயிற்றுவித்த அப்பா காகுத்தன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி கூறிவிட்டு சொர்க்க திருவாசலாகிய வேதவாசகங்கள் மீண்டும்.